தாய வேப்பிலை என்கிறமாமா, வேப்பிலை என்கிறமாமா, விளையாடும் பொற்கிற மாங்குளை கிரகம் அம்மா, மாங்குளை கிரகம் அம்மா, மாரிக்கு மகிழ்ந்தாடும் பொற்கிற அவ ஆடி வரும் வேளையில எரிந்த முகம் சவந்த கண்ணா ஏழு பாகம் தலைமுடிய அம்மானி முப்புறத்து கோட்டையில முக்கண்ணனா தேவி அம்மா நீ முப்புறத்து கோட்டையில் கோட்டை கட்டி ஆண்டவன் என் கோலக்கார மாரியம், நான் ஒன்ன போல தேவதைய, நான் ஒன்ன போல தேவதைய தாயின உலகத்தில பார்த்ததில்லை. அவ சந்தனமா ஜோலையில சக்தியர்கள் எட்டு பேர் பதினாறு வயததி பக்குவதி பெண்ணுமாய் பூத்திருக்க நிறைந்திருக்க பூத்திருக்க நிறைந்திருக்க மாரியம்மா புஷ்பவதி பெண்ணுமான அட்டகாலி எட்டு பேரும் சந்தனமாம் ஜோலையிலே சக்தியர்கள் பதினாறு வயதுக்குள்ளே அவள் பக்குவதி பெண்ணாகி பூத்தால் நிறைந்தால் அவள் புஷ்பவதி பெண்ணாகி இருக்கிறார்.
ஆமா ஆகி ஆமா
அவ அல்லி மலர் பூத்ததை அருங்கிளியும் பூத்திரு ரோஜாப்பு பூத்ததை ராஜாத்தி பூத்திரு வாங்கரும்பு பூத்ததை வனக்கிளியும் பூத்திரு ஒரு சேங்கரும்பு பூத்ததை சேயிலையும் பூத்திரு பிச்சி மலர் பூத்ததை போ பெண்ணவளும் பூத்திரு மல்லி மலர் பூத்ததை மங்கையவ பூத்திருக்க முல்லை மலர் பூத்ததை மொய்குழலா பூத்திருக்க ஆளாகி இருக்கும் போது ஆளாகி இருக்கும் போது அங்க என்ன என்ன நடக்குதானா?
அவ ஆளாகி இருக்கும் போது அழகுமாரி அம்பிகை அவ பதினாறு வயதுக்குள்ள பக்குவதி பெண்ணுமாய் பூத்து நிறைந்த பூத்து நிறைந்தாள் அவ புஷ்பவதியான். அவ ஆளாகி இருக்கும் போது ஒரு நாள் தினமதியில பார்த்தால மாரியம்மா அக்காலங்க எட்டு பேர் என்னார என்னவன் எண்ணுகிற மனமதி நம்ம அம்மா யாரு அப்பா யார் தாயும் யாரு தகப்பன் யார் தற்காத்த விவரம் என்ன? பதினாறு வயதிலே பக்குவதி பெண்ணாகி இருக்க அம்மா யாரு அப்பா யாரு தாயும் யாரு தகப்பன் யார் என்று ஒரு நாள் தினமதி என் தாயான மாரியம்மா ஏடி ஏடி தங்கைமார் இதனால இதுவரை நம்ம சிறப்பாக வளர்ந்து வந்தோம்.
இருக்க என்று
கன்னி பெண்ணா இருப்பதால அம்மா யாரு அப்பா யார் அறிய வேணும் தெரிய வேணும் அறிய வேணும் தெரிய வேணும் என்று அழகு மாறி நினைக்காத. அவ நினைத்த ஒரு நாளையில நினைத்த ஒரு நாளை ஒரு நாள தினமதி சந்தனமாஞ்சோலை சந்தனமா மாமுனி தாத்தாக அழைக்கணுமே தானறிய வேணும் என்று அழகுமாரி அம்பிகை பார்வைய மாமுனிய வார்த்தை வந்து சொல்லை கேளும். இது நாளை இதுவரைக்கும் வளர்த்து வந்த அருமை என்ன, வளர்த்து வந்த அருமை என்ன, வைத்திருந்த நேர்த்தி என்ன? ஆனா கன்னி பெண்ணா இருப்பதா அம்மா அப்பா அறிய வேணும், அம்மா அப்பா அறிய வேணும், தாங்கள் விவரத்தை சொல்ல வேணும்.
அறிய வேணும், அம்மா அறிய வேணும்.
ஆமா, விவரமாக சொல்ல வேண்டும்.
தாத்தா சந்தனமா மாமுனிவரே, இது நாள் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த குறைகளும் இன்றி நீங்க வளர்த்து வந்தீங்க.
ஆமா. ஆமையா. ஆமையா.
அப்படி நீங்க வளர்த்து வந்த நாள் முதலாக நாங்க உங்களை எந்த குறைகளுமே சொன்னது இல்லை.
ஆமா.
ஒரு தாய்க்கு தாயாக,
தாயாக,
ஒரு தகப்பனுக்கு தகப்பனாக எங்களை நீங்க தற்காத்து வளர்த்து வந்தாலும் இன்னைக்கு நாங்க கன்னி பெண்ணாக இருப்பதனால எங்க அம்மா யாரு அப்பா யாரு நாங்க அறிய வேண்டும், தெரிய வேண்டும் ஐயா அப்படின்னு என் பெருமான் தங்கைமார்கள் கேட்க சந்தன மகாமுனிவர் சொன்னார், ஏ அம்மா அழகுமாரி, உங்க அம்மா அப்பா யாரென்று எனக்கு தெரியாது.
ஆமா. ஆமையா. ஆமா. வேண்டும் ஐயா. கேட்க எப்படி? என்ன என்ன தெரியாது.
உங்களை வளர்க்க சொன்னார் உங்க அண்ணன் கோபாலக்கண்ணன்.
கண்ணல்
உங்களை வளர்க்கத்தான் சொன்னாரே தவிர உங்க வாழ்க்கை வளர்ப்பத்தை சொல்லலை அம்மா.
எதுவுமே சொல்லலம்மா.
அப்படி உங்க அம்மா அப்பாவை நீங்க அறியணும் தெரியணும்னு ஆசைப்பட்டா உங்களை படைத்தது யாரு?
என்ன படைத்தது சிவபெருமான்.
படைத்தது பகவான் பரம்பொருள்.
ஆமா.
அவரை எண்ணி நீங்க அக்கினி யாகத்தை வளருங்க.
வளருங்க.
ஏன்னா ஆண்டவனுக்கு அக்கினினா பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
நீங்க அக்கினி வேள்வியை வளவரைத்து அக்கினி வேள்வியை வளர்த்து ஆண்டவன் சிவபெருமானை வரவழைக்க வேண்டும் என்று சக்தி உமர்கள் இடத்திலே சந்தன மகாமுனிவர் சொல்ல, அட்டகாளி எட்டு பேரும் அப்படியே ஆட்டுவென்று அப்படியே ஆட்டுவன் அப்படியே ஆட்டுவென்று அழகுமாரி அம்பிகை நாளான நாளையில் நல்ல செவ்வாய்க்கிழமையில் குளிக்கும் வல்ல நீரார் கோல வண்ண வட்டுடுத்தி காளியர்கள் எட்டு பேர் சந்தன மஞ்சோலையில ஆள குளிய வெட்டி அரையளவு மணல் குவித்து ஆலங்குச்சி அரசங்குச்சி புங்கங்குச்சி புளியங்குச்சி வேப்பங்குச்சி வன்னி குச்சி இருபத்தொரு வகை எடுத்து இருபத்தொரு வகை எடுத்து அம்மா என எனமா போடுவார்.
ஆமா. அழைக்க வேண்டும் ஆமா. சொன்ன போது ஆமையா. துமென்று அட்டுமென்று ஐயாள் இளமையிலே ஆடிய அட்டுடித்து பேரும் குச்சி குச்சி நீ குச்சி வகையெடுத்து ஓடுவாள
அவன் இருபத்தொரு வகை எடுத்து என எனமா போடுவார்.
எடுத்து ஓடுவாள
என எனமா போட்டெல்லாம் அக்கினிய மூட்டுவான். அம்பிகையா மாரியம்மா அக்கினிய மூட்டும் நான்கு என்ன கோந்தி நல்லெண்ணெய ஊத்துவான்.
போது என்னை வாழ
கொடங்கொடமா நெய்ய ஊ கொடங்கொடமா அம்மா கொடியாக வளர்த்துவார்.
ஊட்டி நெய்ய ஊட்டி வளர்ப்பாராய்.
அம்மா குடங்குடமானைய ஊத்தி
ஊதினைய ஊதி
மாறி கொடியாக வளர்த்து வாரா.
அற வளர்த்து வார
அப்படி அக்கினிய வளர்க்கும் போது
போதி வளர்க்கும் போது
நாளான நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமை என்று குளித்து நீராடி கோலவர்ண பட்டுகளை உடைத்து ஆண்டவன் சிவபெருமானை வரவழைக்க வேணுமானால் ஆழ குழியை வெட்டினா அரையிளவு மணலை குமித்தார்.
ஆமா அமைய வேண்டுமான குவித்தாள்
தவச்சாலையை அலங்காரம் செய்தார்.
செய்தாள்
ஆலங்குச்சி, அரசங்குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி, வேப்பங்குச்சி, வன்னிக்குச்சி வகை வகையாக எடுத்து
அமைய ஆமோ
இருபத்தி ஓரு வகையான சுப்பிகளை கொண்டு வந்து யாகசாலையில போட்டு நான்கு என்ன கோங்கு என்ன
போட்டு ஆமா என்ன
அம்மா ஊத்தி
நல்லெண்ணெய ஊத்தி குடங்குடமா நெய்ய ஊத்தி அம்மா கொடிய யாகத்தை வளர்த்து வருகிறார்.
ஆ வருகிறாள்
அப்படி யாகத்தையே அம்பிகை சந்தனமாரி சடமாரி இந்த அழகுடைய அழகு மாறி அம்மா யாகத்தை வளர்க்க வளர்க்க கைலாசத்தில இறைவனால் இருக்க முடியல.
மாரியம்மா. என்ன ஆகுது? ஆ ஒரே வெக்க, ஏன் முடியல,
ஏன் இருக்க முடியல? ஆண்டவனை சூழ அக்கினி வேள்வையின் வெக்கை அவரால தாங்க முடியல.
தாங்க முடியல முடியல.
ஏற்கனவே ஆண்டவனுக்கு அக்கினினா ரொம்ப பிடிக்காது இல்லையா?
ஆ அக்னினா பிடிக்காது,
அப்போ அக்கினியின் வெக்கை தாங்க முடியாம ஆண்டவன் அங்கு துள்ளுகிறார், இங்கு துள்ளுகிறார், ஆளோட்டப்படுதார்.
கைலாசத்துல உட்கார முடியல.
பார்த்தா பார்வதி சிவன் படும் அவஸ்தையை கண்டா.
கண்டா கண்டா என்ன சொன்னார்?
அப்பந்தான் பகவான் சொன்னார், எம்மா பார்வதி,
ஏ அம்மா
அம்மா
மேல அடிக்கி, எம்மா பார்வதி,
அம்மா
ஆ
ஆண்டவன் இந்த நிலைமைக்கு இருக்கக்கூடியது காரணமே நீதானே.
ஆ
அன்னைக்கே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் நான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன்.
கண்ணிக்கும் நான் சொன்னேன்.
என் பேச்ச நீ கேட்டியா?
கேட்டியா? அன்னைக்கு கேட்டியா?
நீ அன்னைக்கே கேட்டனா இன்னைக்கு நீ நல்லா இருந்திருப்பல.
நல்லா இருந்திருப்ப.
நீ என் பேச்ச என்னைக்கு கேட்ட?
ஆ கேட்கணும்ல, நாலுக்கு ரெண்டாவது கேட்கணும்ல.
ஆஹ் கேட்டா தானே நல்லா இருக்கலாம்.
ஆ பிறகு
நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் குழந்தை கொடுக்க வேண்டாம்னே, அதை மீறி நீ குழந்தையை கொடுத்த.
அம்மா கொடுத்த
இன்னைக்கு சந்தனமாஞ்சோலையில எட்டு பேரையும் கொண்டு வளர்க்க விட்டிருக்க.
ஆ விட்டுருக்க
அவ எட்டு பேரும் தாய் தகப்பனை அறிய வேணும் என்று,
தெரிய வேண்டும்னு
தாய் தகப்பனை அறிய வேணும் என்று
என்று
அம்மா.
சாமி இங்க வருதியா? தாய் தகப்பனை அறிய வேணும் என்று சக்தியர்கள் என்னை நினைத்து யாகத்தை வளர்க்கா, நீ போய் அழைத்து வர வேணும் என்று அந்த பார்வதிதேவி சொல்லும் போது
அமைய ஆமா சரி
வேலை நல்ல வேலையம்மா, தாய விளையாடு சமயம் அம்மா, மத்தியான மதியம் போல சாமனடு சமம் போல ஏன் அழகுமாரி அம்மாளுக்கு ஏன் சதிய சாம வேலையில ஏன் வண்டிக்கார வைரவ சுவாமி உமக்கு அழப்பந்த வருகையில அலையாடி வாராரே. ஏன் அழகுமாரி அம்மாளுக்கு உனக்கு தடகுழுங்க முடி குலுங்க போற முடி ரெண்ட செய்ய உன்னை போல தேவதையா நான் உலகத்தில பார்த்ததில்லை. நீ வாக்கு சொன்னால பாரு, அழகு மாறி அம்மாளுக்கு நீ வரம் கொடுத்த பையாது. கடுப்ப வரம்படுப்பான், உண்மை குறி சொல்லிடுவான், என் கம்பளைய கையில எடுப்பான், ஈராத்து காரியம்மா ஏ மாரியம்மா சிங்கரதோ ஏறி வராளே, அவ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ அழகு மாறி சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
ஓடியா
சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
ஏ பம்பை ஓடு கை கொண்ட பார்வதிய மாரியம்மா,
அம்பை ஓடு கை கொண்ட பார்வதிய மாரியம்மா.
பம்பை ஓடு கை கொண்ட பார்வதிய மாரியம்மா, எங்க இருக்கையம்மா இப்பொழுதே வந்திடமா. சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வராளே, ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
அம்மா
சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வராளே. அம்மா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிரித்துக்கிட்டே ஆடி வராளே.
ஏ வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாயவளா,
வேதவழி தாயம்
வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாயவளா, வேண்டிய வரம் கொடுப்பா வேதனைய நீக்கிடுவா. சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வராளே, ஏ அழகு மாறி சிங்கரதோ ஏறி வரா.
சிரிக்க சிரிக்க வராளே அழகு மாறி சிங்கரதம் ஏறி வராளே. தாயே சிரிக்க சிரிக்க வராளே அழகு மாறி சிங்கரதம் ஏறி வராளே.
தாய கேப்ப நல்ல கூலு காய்த்து வேப்பிலைய போட்டு வச்சான்,
ராஜீவ் வேலைய போட்டு வச்சோம்.
கேப்ப நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சான். வெள்ளை மனம் உள்ளவளை அள்ளி தின்ன வந்திடமா. சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வரா, ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
அம்மா போடு.
சிரிக்க சிரிக்க வராளே மாரியம்மா சிரித்துக்கிட்டே ஆடி வராளே. அவ சிரிக்க சிரிக்க வராளே மாரியம்மா சிரித்துக்கிட்டே ஆடி வராளே.
தாய பெண்கள் கோலவையிலே பேராவல் கொண்டவளே,
உங்கள் கோலவையில பேர அந்த தெய்வமா
பெண்கள் கோலவையிலே பேராவல் கொண்டவளே, உன் வாசல் குலவ சத்தம் வானம் வரை ஒட்டும் அடி சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆரி சிலுக்க சிலுக்க வர மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வர.
போடு அப்படி
மாரியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வராளே.
சிரித்துக்கிட்டு ஆடி வராள.
நீ ஐந்து சடை அழகி ஆயிரங்கண் பேரழகி,
ஐந்து ஜாடையழகி ஆயிரங்கண் தேவி அவள்
ஐந்து சடை அழகி ஆயிரங்கண் பேரழகி, நாக முகத்தழகி நாராயணன் தங்கை அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வர.
அவள் போடு அப்படி வராள
அழகு மாறி சிரிச்சுக்கிட்டே ஆடி வர.
ஆடி வராள.
மாரியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வராளே.
ஓடியா ஏ பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியே,
பெரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியே.
பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியில், உடுக்கை பிறந்ததம்மா உத்திராட்ச பூமியில சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வர.
பூமியில அப்படி போடு வராள
அழகு மாறி சிரிச்சுக்கிட்டே ஆடி வர.
ஆடி வராள.
சிரிக்க வராளே, அழகு மாறி சிரித்துக்கிட்டு ஆடி வராளே. அம்மம்மா சிரிக்க சிரிக்க வராளே, ஏ அழகு மாறி சிரித்துக்கிட்டு ஆடி வராளே.
ஏ பம்பை பிறந்ததம்மா வலிங்குமா மண்டபத்தில்,
பிறந்ததம்மா பழங்கியம்மா மண்டபத்தே.
பம்பை பிறந்ததம்மா வலிங்குமா மண்டபத்தில், உடுக்கை பிறந்ததம்மா உத்தமியா மாறிக்கிட்டா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வர.
எம்மையா போடு அப்படி வராள
அழகு மாறி சிரிச்சுக்கிட்டே ஆடி வர.
ஆடி வராள.
அழகு மாறி சிரித்துக்கிட்டு ஆடி வராளே. அம்மம்மா சிரிக்க சிரிக்க வராளே, அழகு மாறி சிரித்துக்கிட்டு ஆடி வராளே.
நாங்கள் தொட்ட கதை குறைகள் வாட தொந்தி கணபதி அருள் புரி, சொன்ன கதை குறைகள் பார் சொர்க்கேச அருள் புரி.
புரிவ பாட வருவா
எடுத்த சில கதைகள் பாட, எடுத்த சில கதைகள் பாட ஆதி ஈஸ்வரனே அருள் புரிவார்.
வார அவைகள் வார தருவாயே.
ஆமா சந்தனமாஞ்சோலையில சத்தியர்கள் ஒன்று கூடி அட்டகாளி எட்டு பேரையும் ஒன்றாக சேர்த்து சந்தனமான் சோலையிலே சந்தன மகாமுனிவரிடத்திலே வளர்க்க ஒப்படைத்தார்கள்.
கூடி ஆமா ஆமா
அப்படி ஒப்படைத்த வேளையிலே தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து தாய் போல தற்காத்து வளர்த்து வந்த காலத்தில் என் தாயான இந்த அழகு மாரியம்மா பதினாறு வயதுக்குள்ளே பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாகி தாய் தகப்பனை தெரிய வேணும் என்று சிவனை எண்ணி அக்கினி யாகத்தை வளர்க்கிறார்கள்.
இருந்து ஆமா அம்மா ஆமா வழக்கார்கள்.
ஆண்டவனால அக்கினி யாகத்தை தாங்க முடியாமல் பார்வதியவே அழைத்து ஆண்டவன் புலம்புகின்றார்.
ஆமா.